ஜி வணக்கம்.
வணக்கம்.
ஜி, குருநாதசுவாமி கோவில் தேர் திருவிழா.
ஆமா.
அது சரியான தகவல் வேணும்னு சொல்லி நண்பர்கள் கேட்டதுனால நான் கோயிலுக்கு நேரடியாக வந்திருக்கேன்.
ஜூலை 31. சரி.
எனக்கு சரியான தகவல் சொன்னீங்கன்னா சொல்லுங்க ஜி.
ஆ சொல்லிடலாம்.
எப்போ இருந்து ஆரம்பிக்குதுங்க?
ஜூலை 7, ஜூலை 31ஆம் தேதி முதல் பூஜை.
ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து முதல் பூஜைங்க.
முதல் பூஜை. அப்புறம் வந்து அடுத்த புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மறுபூஜை.
ஆகஸ்ட் 7ஆம் தேதியிலேருந்து மறு பூஜைங்க.
அப்பவே தான் குதிரை சந்தை, மாட்டு சந்தை எல்லாம் நடக்கும்.
ஓகே ஓகே. 7ஆம் தேதியே குதிரை ஸ்டார்ட் ஆயிருங்களா?
ஸ்டார்ட் ஆயிடும் 7ஆம் தேதி ஆகஸ்ட் 7.
ஸ்டார்ட் ஆயிரும். 7 ஆகஸ்ட் 7 புதன்கிழமைங்களா அன்றைக்கி?
ஆமாங்க.
புதன், வியாழன், வெள்ளி, சனி ஒரு 4 நாள் நடக்கும்.
4 நாள் நடக்கும்.
4 நாள்லேருந்து ஒரு வாரம் நடந்துருங்களா?
ஒரு வாரம் அப்படியே தொடர்ச்சியா இருக்கும்.
தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். Okay right. இப்போ நம்ம இன்றையிலேருந்து என்ன பூஜை இதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகும் நம்மளுது?
இந்த இப்போ வந்து 31ஆம் தேதி முதல் வன பூஜை.
முதல் வன பூஜைங்க. அதில் என்னென்ன ஸ்பெஷல் இங்கே? என்ன
அதில் வந்து குண்டு தேர் வந்து சாமி வந்து அங்கே மடப்பள்ளியிலேருந்து இங்கே வனத்துக்கு வருவார். சின்ன தேரில்.
மடப்பள்ளியிலேருந்து சாமி வந்து குண்டு தேரில் இங்கே வருதுங்க. சின்ன தேர், அது கொஞ்சம் சின்ன தேராக இருக்குங்க.
ஆமாங்க. சின்ன தேரில் வரும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் அடுத்த புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் ஒரு வாரம்.
ஆகஸ்ட் 7 ஒரு வாரம் கேப் வந்துருங்களா?
ஆமாங்க.
ஓகே.
மறுபூஜை மகமேரு தேரில் வந்து சாமிங்க வருவாங்க.
ம். ஓ, மறுபடியும் அங்கேருந்து தேர் மறுபடியும் வருது.
2 தடம் வருவாங்க.
ஓ, 2 இடம் வருதாங்க.
ஆமாங்க.
Okay right. மகமேர் தேருங்கிறது வந்து ரெண்டாவது முறை வர தேர்.
ஆமாங்க. அங்கே அப்போ தான் நமக்கு மாட்டு சந்தை, குதிரை சந்தை எல்லாமே நடக்கும்.
ஓ, சரி சரி, ஓகே. ஓ, குதிரை சந்தையில் ஒரு வாரம் நடக்கும் இல்லைங்களா?
ஆ நடக்குங்க.
ம். மறுபடியும் சாமி இங்கேருந்து அங்கே எப்போ போகுங்க?
அடுத்த நாள் காலையில், அதாவது வியாழக்கிழமை காலையில், 8ஆம் தேதி காலையில்.
அடுத்த நாள் காலையில், வியாழக்கிழமை காலை சாமி. ம். 8ஆம் தேதி அங்கே போனதுக்கப்புறம்.
8, 9, 10 3 நாள் அங்கே மடப்பள்ளியில் வந்து சாமி அருள் கொடுப்பாரு எல்லாத்துக்கும், பக்தர்களுக்கெல்லாம்.
ம். ஓகே Okay G, okay.
சனிக்கிழமை நைட்டு சாமி உள்ள எடுத்து வச்சுருவாங்க. அதோட நோம்பி நிறைவு முடிஞ்சிடும்.
நிறைய முடிஞ்சிருது. ஓகேங்க ஜி, ஓகே. நோம்பி நிறைய முடிஞ்சாலும் மீண்டும் இங்கே கூட்டங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கலாம் நம்மளுக்கு.
நோம்பி அந்த ஆடி மாதம் முழுசாக வந்துட்டே இருப்பாங்க. அப்படி தொடர்ச்சியாக வந்துட்டு இருப்பாங்க.
ம் ம்.
ஆடி ஆவணி 2 மாதம் முழுசாக வந்துட்டு இருப்பாங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் வாரமான பூஜை இருக்குது.
மறுபடியும் அடுத்த மாதம்.
வாரம் என்ன கிழமை பூஜைங்க இங்கே?
ஆமாங்க. இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு.
செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு 7 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாங்க. கரெக்டாக இருக்கும்.
Okay right. கோயிலான வணங்குறது இதுதாங்க.
இதுதான்.
ஓகே ஜி, ஓகே. ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.
கோயிலுக்கு வரவங்கெல்லாம் வந்து நம்ம ஆகஸ்ட் 7ஆம் தேதி வந்தோம்னா பூஜையும் பார்த்துட்டு, அதே சமயம் வந்து தேரையும் பார்த்துட்டு நம்ம மாட்டு சந்தை குதிரை சந்தையும் பார்த்துக்கலாம்.
ஆமாம் சரி, பூஜையை பார்த்துட்டு போகலாம். தேரை பார்த்துட்டு போகலாம். ஆமாங்க.
சரி இதில் சார் உங்கள் பேருங்க?
விஷ்ணு விக்னேஷ்.
விஷ்ணு விக்னேஷ். ரொம்ப நன்றிங்க, சரியான தகவல் சொன்னீங்க.
சரிங்க.